அனைவருக்கும் வணக்கம். காமராஜர் அமைச்சரிடம் கொண்ட கோபம் பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு முறை காமராஜரை பார்க்க அவரது செயலாளர் வந்திருந்தார். விஷயத்தை கேட்டார் காமராஜர். நமது பொதுப்பணித்துறையின் செயலர் திரு சீனிவாசன் IAS கோப்பு ஒன்றை எடுத்துக்கொண்டு பொதுப்பணித்துறை அமைச்சரான திரு வி. ராமையா அறைக்கு போய் விவாதம் புரிந்துள்ளார். ஒரு கட்டத்தில் கோபம் கொண்ட அமைச்சர் கோப்பினை தூக்கி வீசி எறிந்து விட்டார். அந்த செயல் தனக்கு மிகுந்த அவமானத்தை ஏற்படுத்தி விட்டதாக பொதுப்பணி செயலாளர் மிகவும் வருத்தப்படுகிறார். மேலும் இந்த சம்பவத்திற்கு என்ன செய்யலாம் என்று அவர் என்னிடம் கேட்க, நான் உங்களிடம் இப்போது விஷயத்தை கூறியுள்ளேன் என்றபடி பிரச்சனையை கூறி முடித்தார். சற்றும் தாமதிக்காத காமராஜர் உடனே அமைச்சர் ராமையாவை அழைத்தார். அந்த நேரம் பார்த்து அங்கே பத்திரிகை நிருபர்களும் கூடியிருக்க அமைச்சரும் வந்து சேர்ந்தார். அனைவர் முன்னிலும் அமைச்சர் ராமையாவை இவ்வாறு மிகவும் கடிந்து கொண்டார் காமராஜர். உனக்கு கொஞ்சமாவது புத்தி இருக்கா? நாம் 5 வருடங்கள் தான் இந்த பதவியில் இருக்க போகிறோம். அப்படி இருக்க அவர்களிடம் இவ்வாறு நாம் நடந்து கொள்ளலாமா? போய் உடனே உனது செயலுக்கு அந்த அதிகாரியிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டு வா என்று சொல்லி அனுப்பி வைத்தார் காமராஜர். அதன்படியே ராமையாவும் அந்த அதிகாரியிடத்தில்தான் செய்த காரியத்திற்கு மன்னிப்பும் கேட்டு வருத்தமும் தெரிவித்தார். பிறகு காமராஜர் பத்திரிகை நண்பர்களிடம் இவற்றையெல்லாம் பத்திரிகையில் வெளியிட வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டார். நன்றி, வணக்கம். தொடரும்.